நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் தேர்தல் ஒதுக்கீடு பங்கீடு பேச்சுவார்த்தை விறுவிறுப்படைந்துள்ளது. திமுக குழுவுடன் விடுதலை சிறுத்தைகள், IUML கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தின.
சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், ரவிக்குமார், சிந்தனை செல்வன் உள்ளிட்டோர் சென்று திமுக பொருளாளர் TR Balu தலைமையிலான குழுவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போட்டியிட விரும்பும் 6 தொகுதிகளின் பட்டியலை திருமாவளவன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் 3 தனி தொகுதிகள், ஒரு பொது தொகுதி என 4 தொகுதிகளை கேட்டிருப்பதாக கூறினார்.
4 தனித்தொகுதிகளை கொடுத்து அதில் 3 கேட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 7 தொகுதிகள் தான். அதில் 4 தொகுதிகள் வட மாவட்டங்களில் இருக்கிற சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளை குறிப்பிட்டு அதிலே 3 வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். பொது தொகுதிகளை ஒரு தொகுதி தான், 3 தொகுதிகளை எழுதி ஒரு தொகுதி கோரியிருக்கிறோம். பெரம்பலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை எழுதி கொடுத்திருக்கிறோம். இதில் ஏதேனும் ஒன்று வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.
இதேபோல் திமுக குழுவுடன் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியும் தொகுதி பங்கீடு தொடர்பாக அடுத்தடுத்து பேச்சுவார்த்தை நடத்தின.
ராமநாதபுரம் தொகுதியையே மீண்டும் பெற்று இந்திய முஸ்லிம் லீகிற்கு கொடுக்க வேண்டும், பெற வேண்டும் என்ற அடிப்படையில் எங்கள் பேச்சுவார்த்தை இன்று தொடங்கியது.
தொகுதி பங்கீட்டு குழு அதற்கான தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். முதலமைச்சரிடத்தில் பேசிவிட்டு அந்த தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். அப்போது நாங்கள் மீண்டும் இங்கே வர இருக்கின்றோம்.
திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு குறைந்தது 3 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளதாக அக்கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். sun news தொலைக்காட்சிக்கு பேசிய அவர் மதுரை, கோவை, நாகை உள்பட 10 தொகுதிகளை அடையாளம் கண்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் எல்லா கட்சிகளும் கேட்குற மாதிரி நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட 2 தொகுதிகளுக்கு மேலே கூடுதலான தொகுதியை கேட்டிருக்கிறோம். நாகர்கோயிலில், கன்னியாகுமரி நாகர்கோயிலில் போட்டிருக்கோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். அதுக்கு மேலே சில நேரங்களில் நாகப்பட்டினத்தில் போட்டிருக்கோம், வடசென்னையில் போட்டிருக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டில் நாங்கள் போட்டியிட்ட தொகுதிகள், போட்டியிட வாய்ப்புள்ள தொகுதிகள் பார்த்தா ஒரு 10 தொகுதிகள் நாங்கள் வந்து, அதாவது நான் வந்து எல்லா தொகுதியும் போட்டியிடலாம்னு நம்ம சொல்லலாம். பட் போட்டியிடுவதற்கு 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் ஒரு கணிசமான வாக்குகள், கணிசமான பிடிமான ஒரு 10 சட்டமன்ற தொகுதிகளை எங்களால் சொல்ல முடியும்.
திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை விறுவிறுப்படைந்து வரும் நிலையில் விரைவில் தொகுதி ஒதுக்கீடு உள்ளிட்டவை இறுதி செய்யப்படும் எனவும் நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.